சின்னத்தவர் முடிக்கும் பகைத்தவர் கூடிக்கும் செகுத்தவர் ஒயிருக்கும் சினமாக செரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் நெருப்பெரு அறிவோ நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் ஊறுக்கும் பிரவாமல் நெருப்பையும் ஏறிக்கும் பொறுப்பையும் எடுக்கும் நிறைப்புகள் உரைக்கும் Say Tanatanatan, tanatana Miti timitimitimitim, Dagutana Tanaberi, tanatana Timittimit Timitum, Dagutana Tanaberi. தடு என முளத்துடன் கொடு சூர சினத்தையும்டச் மலை முற்றும் சிரித்தறி கொழுத்தும் கதிர்வேளா தினை கிரி கூறப்பெண் பெருமே பாடல் எண் எண்பத்தி ஆறு சினத்தவர் முடிக்கும் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகள் சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் முருகவேலின் புகழை ஓதும் அடியார்களிடம் கோபம் கொண்டவர்களின் முடிக்கும் தலைக்கும் அவர்களோடு பகை பூண்டவர்களுடைய குடிக்கும் கொல்பவர்களுடைய உயிர்க்கும் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம் கோபத்துடன் நோக்கி சிரிப்பவர்க்கும் பழிப்பவர்க்கும் திருப்புகழ் நெருப்பாம் என்னும் உண்மையை யாம் அறிவோம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசி கரு அறுக்கும் பெறவாமல் முருகன் திருப்புகள் அடியார் கருதினதை தரும் மனத்தை உருக்கும் இருண்ட கருவை அறுக்கும் இனி பிறவாதவாறு இனி பிறவாதவாறு கருவை அறுக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய் நெருப்பையும் எரித்து அழிக்கும் மலையையும் பொடிபடுத்தும் ஆதலால் உனது நிறை புகழை உரைத்து போதும் திருப்பணியை எனக்கு பணித்திடுவாயாக தன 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 தன் திமி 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 தன் தகு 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 தன் தன பேரி தன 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 என்று முரசுபாத்தியம் முழக்கத்துடனும் தடுட்டுடுடுண்டென துணி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் தடு என்று உடுக்கிப்பறையின் முழக்கத்தோடும் வந்த படையுடன் போருக்கு வந்த கொடிய சூரர்களையும் அசுர வீரர்களையும் சினத்தையும் உடல் சம்ஹரித்து அம்மலைமுற்றும் சிரித்து எரி கொளுத்தும் கதிர்வேளா அவர்கள் கோபத்தையும் நொடிப்பொழுதிலே அழித்து அங்கனம் அழிபட்டு கிடந்த அவரது பிணமலை முழுமையையும் உனது சிரிப்பினால் எரிகொளுத்தி சாம்பலாக்கிய ஒளி தினைக்கீ குரப்பெண் தனத்தினை சுகித்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளை திணைவிளைந்த மலையில் வள்ளிமலையில் வாசம் செய்த குரப்பெண் வள்ளியின் கொங்கையில் சுகித்து இன்பம் பூண்டு யாவரும் மதிக்கும் திருத்தணிகளை வீற்றிருக்கும் பெருமாளே உனது நிறை புகழை உரைத்து ஓதும் திருப்பணியை எனக்கு பணித்திடுவாயாக சினத்தவர் முடிக்கும் என்னும் இந்த திருப்புகழ் முருகன் திருப்புகழின் ஆற்றலையும் பெருமையையும் வளர்க்கும் முதல் இரண்டு அடி திருப்புகழ் துஷ்ட நிகரகம் செய்யும் என்பதையும் பின் இரண்டடி திருப்புகள் சிஷ்டபரிபாலனம் செய்யும் என்பதையும் ஈற்று இரண்டடி அங்கனம் செய்ததற்கு உதாரணத்தையும் காட்டுகின்றன ஏழாவது அடியில் துஷ்டர்களாம் அசுரர்களை சமகரித்ததையும் எட்டாம் அடியிலே புனித வள்ளியை மணந்ததையும் காட்டுகின்றார் சித்தி விரும்புவோர் இந்த திருப்புகளின் உண்மையை உணர்ந்து முருகன் திருப்புகள் ஓதி வெற்றி பெறுவார்களாக இருமலு ரோகம் என்னும் திருப்புகள் தீக்கும் மந்திர திருப்புகள் என்றால் இந்த திருப்புகள் தரும் தந்திர திருப்புகழாம் இதனை வீரஜய திருப்புகள் என்றும் கூறுவோம் திரிபுரத்தை பரமேஸ்வரன் சிரித்து எரித்தார் அதுபோல பிணமலை முழுமையையும் முருகன் சிரிப்பினால் எரி குளித்து சாம்பலாக்கினார்